Pandian Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜி கதிர் பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் அங்கே மீனா போகவே இங்கே ராஜி மீனா கிட்ட, கதிர் என்னை மனசார ஏற்றுக்கிட்டான், என்னை மனைவியாக ஏற்றுக்க போய் தான் எனக்காக சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குறான்னு இத்தனை நாள் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாமே பொய்யா போச்சுக்கா. நான் டியூஷன் எடுக்க போய் தான் இங்கே பாண்டியன் மாமா எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நின்னாங்கன்னு நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது இதுக்கடையில் நான் செஞ்ச தப்புக்காக கதிர் என்னென்னவோ பேசிட்டான். இனி அவன் என்னை ஏற்றுக்கவே மாட்டானா. அதை மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே பொய் சொன்னவ தானே, நீ மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி இப்படி குடும்பத்தில் பிரச்சனையை மட்டும்தான் உண்டு பண்ணிகிட்டு இருக்க, உன்னால் எனக்கு சந்தோஷமும் இல்லை நிம்மதியும் இல்லை, அப்படி இப்படின்னு ரொம்ப பேசிட்டாங்கா அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்காங்க ராஜி. அதுக்கு மீனாவும் இதை பற்றி யோசனை பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை ராஜி. ஏன்னா உங்கள் வீட்டுக்கும் பாண்டியன் மாமா வீட்டுக்கும் ஆகவே ஆகாதுன்றது இப்போ இல்லை, அப்பத்துல இருந்தே எல்லாரும் இப்படி தான் பிரச்சனையிலேயே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் என்ன செஞ்சாலும் தப்புன்னு தான் இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்லுவாங்க. இதே அவங்க மயிலக்கா ஹோட்டலுக்கு வெளியில் அழுதுட்டு நிற்கிறாங்க அப்படின்னு சரவணன் மாமா சொன்ன உடனே இந்த கதிரும் செந்திலும் யாருக்குமே தெரியாமல் பணத்தெல்லாம் போட்டு விட்டாங்க. இந்த உண்மை தெரிஞ்சா பாண்டியன் மாமா எவ்வளோ கோவப்படுவாங்க அப்படின்றத கூட யோசனை பண்ணாமல் தன்னுடைய அண்ணன் அண்ணி சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டு பணத்தெல்லாம் எப்படியோ அரேஞ்ச் பண்ணி அங்கே அனுப்பியெல்லாம் விட்டாங்க. ஆனால் இதே கதிருக்கு உதவி செய்யணும்னு நீ போய் அங்கே ஹோம் டியூஷன் எடுத்தாவது எப்படியாவது சம்பாதிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நீ நினைக்கிறதும் தப்பு தானா? உனக்கு உதவி செஞ்ச நானும் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை மட்டும் இல்லாமல் உன்னையும் எப்படியெல்லாம் திட்டினாங்க. கோமதியத்தை நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கிடையில் செந்தில் அங்கே ரூமுக்கு வந்து அம்புட்டு பேச்சு பேசிட்டான். என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். நான் என்ன சொன்னாலும் செந்தில் கேட்குற மாதிரியே இல்லை. இங்கே பாண்டியன் மாமா அவமானப்பட்டு நின்னதுக்கு காரணமே நம்ம ரெண்டு பேரும் தான். இனி இப்படி ஏதாவது செஞ்சால் அவ்வளவுதான் அப்படின்னு செந்தில் கோவமாக என்னையும் நல்லா வெளுத்து வாங்கிட்டான் தெரியுமா. நான் எவ்வளவோ எடுத்து சொல்ல வந்தேன், ஆனால் யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இனி நீ எங்கேயும் டியூஷன் எடுக்க போகவும் வேண்டாம், உனக்கு நான் உதவி செய்யவும் வேண்டாம். இந்த வீட்டில் உள்ளவங்களாம் இப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நாம தான் நம்மளை மாற்றிக்கணும் ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு ராஜியும், நீங்கள் எனக்கு நல்லது செய்யதானக்கா நினச்சிங்க, உங்கள் மேலே என்ன தப்பு இருக்குது மற்றவங்க உங்களை திட்டுறதுக்கு, ஆனால் என் பக்கம் தான் தப்பு இருக்குது. நீங்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் உங்கள் பேச்சையும் நான் கேட்கல, பாண்டியன் மாமா பேச்சையும் கேட்கல. ஹோம் டியூஷன் எடுத்து எப்படியாவது சம்பாதிச்சு இங்கே கதிர்க்கு உதவி செய்யணும்னு நினச்சேன். என்னுடைய நல்ல மனசையும் கதிர் புரிஞ்சுக்காம என்னை திட்டிட்டாரு. ஆனால் நான் செஞ்ச இந்த செயலால் பாவம் எங்கள் அப்பா சித்தப்பா என் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நின்னது நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தானே. குறிப்பாக பாண்டியன் மாமா ரொம்பவே அவமானப்பட்டு நின்னாரு, தலை குனிஞ்சு நின்னாரு. அதனால தான் வீட்டில் உள்ள எல்லாரும் நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு கோவப்பட்டுட்டு இருக்காங்க. என்னால் நீங்களும் திட்டு வாங்கிட்டீங்க, என்னை மன்னிச்சிருங்கக்கா, நான் இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்க. அங்கே வந்த கோமதி, என்னடி மறுபடியும் ரெண்டு பேரும் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, எப்படி என்னையும் என் வீட்டுக்காரரையும் அவமானப்படுத்தலான்னு பெருசாக திட்டம் ஏதாவது போடுறீங்களா, இல்லை வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றிட்டு எங்கேயாவது போகலான்னு யோசிக்கிறீங்களா? இனி ஏதாவது இப்படி செஞ்சீங்கன்னா அம்புட்டு தான், போங்க போய் வேலையை பாருங்க, வீட்டு வேலையை பாருங்க. அதை விட்டுட்டு இப்படி எங்கே பார்த்தாலும் நின்று நின்று பேசிகிட்டு இருந்துதான் இங்கே தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இழுத்து விட்டுட்டு இருக்கீங்க. என் வீட்டுக்காரரும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போச்சு. இனி உங்ககிட்ட நான் பாசமாலாம் நடந்துக்க போகிறதில்ல, ஒரு மாமியாராக நடந்துக்கிட்டாதான் என்னோட அருமை உங்களுக்கு புரியும்.
என் பொண்ணுங்க மாதிரியே உங்களையும் நினச்சி பாசத்தை காட்டி வளர்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்க போய் தான் இப்படி குடும்பமே அவமானப்பட்டு நிற்கிறோம். போதுமா, பேசாமல் போய் வீட்டு வேலையை பாருங்க, இல்லை படிக்கிற வேலை இருந்தால் அதை போய் பாரு. அதை விட்டுட்டு ரெண்டு பேரும் பேசினாலே ஏதாவது பிரச்சனை தான் வரும். போங்க தனித்தனியாக போய் ஏதாவது வேலையை பாருங்க அப்படின்னு கோமதி இங்கே மீனாவையும் ராஜியும் பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்ல இங்கே ராஜி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பழனி வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் கடையிலேருந்து கொண்டு வந்து எல்லாத்தையும் வச்சிட்ருக்காரு. உடனே கோமதி, பழனி உன்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், உன் மச்சான் சொன்னார் அங்கே போயிட்டு இங்கே லாக்கரில் இருக்கிற நகை எல்லாத்தையுமே கொண்டு வர சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த நகையை வச்சு தானே எங்கள் அண்ணன் பிரச்சனையெல்லாம் இழுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் ராஜுவோட அம்மா கொடுத்த நகையை உடனே கொண்டு வா, அதை எப்படியாவது திருப்பி கொடுக்கணும். இல்லைன்னா அந்த நகைக்காக தான் நான் ராஜிக்கும் இந்த கதிருக்கும் என் வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு வாய் கூசாமல் பேசுவாங்க. எங்கள் எல்லாரையும் வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க. எங்கள் அண்ணன்களுக்கு தங்கச்சியும் வேண்டாம் பொண்ணும் வேண்டாம், அப்படி எங்கள் உறவே வேண்டான்னு இருக்கிற அவங்களோட நகை மட்டும் எங்களுக்கு எதுக்கு? ஏதோ அவங்களோட சொத்து மேலே ஆசைப்பட்டு தான் நாங்கள் எல்லாரும் இப்படி இருக்கோம்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜி வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே பொ சொல்லாமல் பொய் சொல்லிக்கிட்டு ஏதோ கோச்சிங் கிளாஸ் போகிறேன்னு இந்த டியூஷனெல்லாம் எடுக்க போய் எல்லாருக்கும் தெரிய வந்ததால் அவமானப்பட்டு நின்ன வரைக்கும் போதும், சீக்கிரமாகவே அண்ணியோட நகையை திருப்பி கொடுக்கணும். நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு முதல்ல லாக்கரில் இருக்க ராஜியோட நகையை கொண்டு வந்து கொடு. அண்ணியோட நகை நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அண்ணன்களும் இதுதான் ஒரு சரியான காரணம்னு போகும்போதும் வரும்போதும் என் வீட்டுக்காரரை ஏதாவது பேசி அவமானப்படுத்தணும்னே நினைப்பாங்க. அதனால் நான் சொன்னதை செய் அப்படின்னு சொல்ல, சரிக்கா ரெண்டு மூணு இடத்துக்கு மச்சான் டெலிவரிக்கு பொருளெல்லாம் கொண்டு போக சொல்லியிருக்காரு, எல்லாத்தையும் வேலையும் முடிச்சுட்டு நீ சொன்ன மாதிரியே நகையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த பழனி அங்கே கொடுக்க வேண்டிய பொருளெல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. கோமதி ராஜி மேலேயும் மீனா மேலேயும் இருக்கிற கோவத்தில் எப்பயும் போல் அவங்கக்கிட்ட பேசாமல் ரொம்ப சிடுசிடுன்னு கோவப்பட்டு பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல், ஏன் மயிலு தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யணுமா? நீங்கள் வெளியில் போய் வேலை பார்த்து சம்பாதிச்சா வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லி மீனாவை திட்டுறாங்க. போய் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பாரு, இனி இந்த செல்லை நோண்டுறது இல்லை போய் அங்கே டிவியை போட்டு பார்க்குறது, பெருசாக நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி சீன் போடுறது, இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான். இந்த வயசான காலத்துலேயும் நான் உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்கணும். ஆனால் என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல், வீட்டை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துப்பீங்க. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஏதாவது செய்வீங்களா? இனி அப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒழுங்காக இந்த வீட்டோட மருமகளாக பொறுப்பாக நடந்துக்கணும். வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்யணும். மயில் எப்படி பொறுப்பாக நடந்துக்கிறா அதே மாதிரி நீங்களும் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இங்கே மீனா ராஜுக்கிட்ட அத்தை எவ்வளோ மாறிட்டாங்கல்ல, நம்மளால தான் மாமா அவமானப்பட்டாங்க அப்படின்னுட்டு அத்தை நம்ம மேலே எல்லா கோவத்தையும் காமிக்கிறாங்க. ஏதோ மயிலக்கா ரொம்ப நல்லவங்க மாதிரியும் அவங்கள மாதிரி நம்ம பொறுப்பாக இருக்கணுமா. அத்தை பேசுகிற பேச்செல்லாம் கேட்கும்போது அவ்வளோ கடுப்பாகுது. நம்மளை திட்டினா கூட பரவாயில்ல, இங்கே பாண்டியன் மாமா மாதிரியே மயிலக்காவையும் தலையில தூக்கி வச்சுல கொண்டாடிட்டு இருக்காங்க.
சரி ராஜி, இப்படியே நம்ம பேசிகிட்டு இருந்தா அப்புறம் அத்தை ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீ ஒரு வேலையை செய், நான் இன்னொரு வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அவங்களுக்கு கொடுத்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இதை பார்க்கும்போது இங்கே ராஜிக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. நான் செஞ்ச ஒரு தப்பால் பாவம் இங்கே அத்தைய மாமா இங்கே செந்தில் மாமான்னு எல்லாருமே இங்கே மீனாக்காவையும் திட்டுறாங்க. அவங்க எனக்கு உதவி செஞ்சது பெரிய தப்பாக போச்சே. இந்த வீட்டில் பிரச்சனை வருதுன்னா அது மொத்தத்தில் என்னால் தான். கதிர் வேண்டா வெறுப்பா என்னை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வரப்போய் பாண்டியன் மாமா கதிர் மேலே பேச கதிர்கிட்ட பேசாமல் இருந்தார். கதிர் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு புரிஞ்சிக்காமல் இருந்தார். கதிர்கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணார். அது மட்டும் இல்லாமல் கதிர் எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கான் அப்படின்ற உண்மை தெரியாததால் என் வீட்டில் உள்ளவங்களா இருக்கட்டும், பாண்டியன் மாமா வீட்டில் உள்ளவங்களா இருக்கட்டும், கதிர் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே. என்னால் வரக்கூடிய பிரச்சனைக்கு நான் தானே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ராஜி. நைட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு பாண்டியன் வீட்டுக்கு திரும்பி வர இங்கே பாண்டியன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கோமதி கிட்ட, ஏன் கோமதி அந்த பிரச்சனை வந்துச்சுல, உங்கள் அண்ணனுங்க கூட அங்கே உங்கள் அண்ணியோட நகையை கேட்டு பெரிய பிரச்சனை பண்ணாங்களே, நகையெல்லாம் திருப்பி கொடுத்தாச்சா அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே கோமதி, இல்லைங்க என் தம்பிக்கிட்ட சொல்லியிருக்கேன், நகையை கொண்டு வந்த உடனே யார்கிட்டயாவது கொடுத்து விட்டுறணுங்க, அந்த நகை இனி நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே பழனியும், அக்கா நான் அப்போவே நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், இங்கே பத்திரமா இருக்கட்டுமேன்னு ரூமில் தான்க்கா வச்சுருக்கேன், ஆனால் வேலை இருந்ததேன்னு அப்படியே வச்சுட்டு போயிட்டேன், நல்ல வேலை மச்சான் சொன்னதுக்கு அப்புறமா தான் ஞாபகம் வருது. ஏப்பா ராஜி, உங்கள் அம்மாவோட நகையெல்லாம் பத்திரமா இருக்கான்னு கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துக்கப்பா அப்படின்னு கேட்க இங்கே ராஜி அவங்க அம்மா கொடுத்த நகையெல்லாம் கையில் வாங்கிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. எங்கள் அம்மா ஆசை ஆசையாக எனக்காக கொடுத்து விட்ட நகை, எங்கள் அம்மா கிட்ட தான் பேச முடியல, அப்பத்தா என் சித்தின்னு வீட்டில் உள்ள யார்கிட்டேயுமே பேச முடியல பார்க்க முடியலன்ட்டு இருக்கும்போது என்ன மன்னிச்சு ஏற்றுக்கிற விதமாக எங்கள் அம்மா எனக்காக உரிமையாக இந்த நகையை கொடுத்து விட்டாங்க. இதை கூட வச்சுக்க எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி எங்கள் அப்பா இந்த நகையவும் கேட்டுட்டாரு. இனி இந்த நகை என்கிட்ட இருந்தால் அம்மாவுக்கு தான் பெரிய பிரச்சனையாகும். அம்மா அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னா இந்த நகை கண்டிப்பாக நம்ம அங்கே கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே லாக்கர்லேருந்து பழனி இந்த கொண்டு வந்த அந்த நகை எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்குறாங்க. வச்ச நகை எல்லாமே சரியாக இருக்கா, இல்லை நம்ம பார்க்காம கொடுத்துட்டு வேற இதை வச்சு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மா கொடுத்த நகை எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒவ்வொரு நகையை எடுத்து பார்த்துட்டு, ஆமாம் சித்தப்பா நகை எல்லாமே சரியாக இருக்குது, நீங்களே கொண்டு போய் கொடுத்துட்றீங்களா அம்மா கிட்ட அப்படின்னு கேட்க உடனே பழனி பதறிக்கிட்டு, என்னப்பா சொல்கிற, நான் கொண்டு போய் கொடுக்கணுமா? நான் நகையை கொண்டு போக அங்கே உன் அப்பாவும் சித்தப்பாவும் என்னை பார்த்து நல்லா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள பார்த்தாலே எனக்கு பதறுதுப்பா, பயமாக இருக்குது, அங்கிட்ட போகவே எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் இந்த நகை உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன் கோமதி அக்கா நீ பேசாமல் கொண்டு போய் கொடுத்துட்றியா அப்படின்னு பழனி கேட்க அதுக்கு கோமதி, ஏன் தேவையில்லாத பிரச்சனை வருதுக்கா, இம்பட்டு வருஷமாவது அந்த பக்கம் நான் போனதே இல்லை, அவங்க முகத்தில் முழிக்கணும்னு நினச்சதும் இல்லை. அப்பப்போ எங்கள் அம்மாவோட ஞாபகம் வரும், இங்கே எட்டி பார்ப்பேன், எங்கள் அம்மா இருந்தால் சந்தோஷப்பட்டுப்பேன். அதை விட்டுட்டு இந்த நகையை கொண்டு போய் நான் கொடுக்க போனால் நீ நினைக்கிறத விட பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
உடனே இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க நகையை, ராஜியோட அம்மா கொடுத்ததா சொல்லி, அப்போ ராஜியோட அம்மா கிட்ட நீங்களே கொண்டு போய் கொடுத்துருங்களேன் அப்படின்னு பழனியை பார்த்து சொல்ல, பழனியும் சரி இந்த நகையை நாளைக்கு நான் கொண்டு போய் இவ கொடுத்துட்றேன், எப்படியாவது பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ராஜியோட முகமே சரியில்லை, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கதிர், இன்னொரு பக்கம் எங்கள் அப்பா. எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியம், ஆனால் ரெண்டு பேருமே என்னை வேண்டான்னு ஒதுக்கியே வைக்கிறாங்க. நான் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்கேன், அதை இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சிக்கவும் மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நகையை கையில் வச்சுட்டு இருக்க ராஜு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களால சாப்பிடவே முடியல. அதனால தன்னோட ரூமுக்கு எந்திரிச்சு போயிடுறாங்க ராஜி. மீனாவுக்கு நல்லாவே தெரியுது வீட்டில் உள்ள எல்லாரும் ராஜி தப்பு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லி காமிக்க போய் ராஜியால் சாப்பிடக்கூட முடியல. பாவம் ராஜி அவங்க வீட்டு ஆளுங்களை பற்றி நினைக்கிறதா இல்லை இங்கே உள்ள பிரச்சனையை பற்றி நினைக்கிறதா தெரியாமல் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே ராஜி யோசிக்கிறாங்க, நம்ம அப்பாவுக்கு நம்மளை பற்றின உண்மை தெரிஞ்சே ஆகணும், அப்போ தான் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் பாண்டியன் மாமா குடும்பத்தை ஏதாவது செய்யணும் அவமானப்படுத்தணும் அப்படின்னு நம்ம சித்தப்பாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் யோசிக்கவே மாட்டாங்க, அப்படி செய்யணும்னு நினைக்கவும் மாட்டாங்க. தப்பு செஞ்சது எல்லாமே நான் நான் தான் வீட்டை விட்டு வெளியில் போனேன், பணம் நகைன்னு எல்லாத்தையும் வேற எடுத்துகிட்டு போனேன், அதுவும் அந்த கண்ணனை நம்பி. ஆனால் எந்த தப்புமே செய்யாத கதிர் பாவம் அவமானப்பட்டு நிற்கிறாரு. இந்த வீட்டில் உள்ள யாருக்குமே இனி அவமானம் வரக்கூடாது, எங்கள் வீட்டில் உள்ளவங்க இவங்களை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னா நான் என்னெல்லாம் செஞ்சேன் அப்படின்ற உண்மை என் அப்பா சித்தப்பா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சே ஆகணும். நகையை நானே கொண்டு போய் கொடுக்கறது தான் சரி. பாண்டியன் மாமாவையும் கதிரையும் தப்பாக நினச்சிக்கிட்டு எங்கள் அப்பா வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்கள அவமானப்படுத்தணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கு நாம் முற்றுப்புள்ளி வச்சா மட்டும்தான் பாண்டியன் மாமா இனி யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்க மாட்டாங்க, கதிரையும் யாரும் அவமானப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு நினச்ச ராஜி அங்கே எல்லாரும் முன்னாடியும் வந்து சொல்கிறாங்க, இந்த நகையை நானே கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, ஏப்பா உன்னை பார்த்தாலே உன்னோட அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் அப்படி கோவப்படுறாங்க, அது மட்டும் இல்லாமல் நீ போனால் இன்னும் தேவையில்லாத பிரச்சனை வந்துரும்ப்பா ராஜி, நீ எல்லாம் போக வேண்டாம், நீங்கள்லாம் செஞ்ச வரைக்குமே போதும், கொஞ்சமாவது நான் சொல்கிறத கேளுங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்ல இங்கே உடனே கதிர் சொல்கிறாரு, அதான் எங்கள் அப்பா சொல்கிறாங்கல்ல நீ போக வேண்டான்னு, இந்த நகையை இங்கே எங்கள் பழனி சித் பழனி மாமா கொண்டு போய் கொடுப்பாரு, நீ சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியாக இரு, ஏற்கனவே செஞ்ச பிரச்சனையெல்லாம் பத்தாதா, எங்கள் அப்பா பேச்சை மீறி நீ போய் டியூஷன் எடுக்க போய் வந்த பிரச்சனையே இன்னும் முடியாமல் இருக்குது, இதில் நகையை கொண்டு போய் நீ கொடுக்க போறியா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராஜி கதிர்கிட்ட, என்னால் ஆரம்பித்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அது என்னால் மட்டும்தான் முடியும், இனி பாண்டியன் மாமாக்கும் உனக்கும் எங்கள் வீட்டு ஆளுங்களால் அவமானம் வரக்கூடாதுன்னா நான் இதை செஞ்சு தான் ஆகணும், யார் சொன்னாலும் நான் கேட்க போகிறதில்ல, இந்த நகையை நான் தான் எங்கள் அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும் கொண்டு போய் கொடுக்க போகிறேன், வீட்டுக்குள்ளெல்லாம் இல்லை, எங்கே வச்சு இங்கே பாண்டியன் மாமாவை அவமானப்படுத்தினாங்களோ அதே இடத்துல வச்சு எங்கள் அப்பா கிட்ட பேசி புரிய வச்சு இந்த நகையை கொடுத்து மறுபடியும் இங்கே பாண்டியன் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்குற மன்னிப்பு கேட்க வைக்கிற வரைக்கும் நான் இந்த பிரச்சனையை விட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு கோமதி, போதுண்டி, ஏற்கனவே எங்கள் வீட்டை ஏமாற்றிக்கிட்டு இங்கே யார்கிட்டையும் சொல்லாமல் டியூஷன் எடுக்க போகிறேன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு நீ பண்ண பிரச்சனை வரைக்கும் போதும், நீ எங்களுக்காக எதுவுமே செய்ய வேண்டாமா, போதும், பேசாமல் என் தம்பிக்கிட்ட நகையை கொடு, அவனே கொண்டு போய் கொடுப்பான். ராஜி உன்னால் மறுபடியும் பிரச்சனை வந்துச்சு அப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. கோமதி இப்படி பேசுகிறத கேட்டு ராஜி நினைக்கிறாங்க, கதிர் என்ன மனைவியாக ஏற்றுக்கவே இல்லை, இந்த வீட்டோட ஒரு நல்ல மருமகளாக இல்லைன்னு பாண்டியன் மாமா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் இருந்து என்ன பிரயோஜனம், நான் இல்லாமல் இருந்து தான் என்ன பிரயோஜனம்? வர வர இந்த வீட்டில் இருக்க எனக்கு இஷ்டமும் இல்லை, என்னால் மற்றவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிருந்தோம் இங்கே இருக்கிறத விட வீட்டை விட்டு வெளியில் போகிறது எவ்வளவோ மேலுன்னு தோணுது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராஜி அங்கே பழனி கொடுத்த அந்த நகையை எடுத்துட்டு விறுவிறுன்னு ரொம்ப கோவமாக இங்கே முத்துவேல் வீட்டை பார்த்து போகிறாங்க. இங்கே கோமதி வீட்டில் உள்ள எல்லாரும் எவ்வளோ சொல்லியும் அந்த ராஜி கேட்காம இப்படி போகிறாளே அப்படின்னு பின்னாடியே போய் பார்க்க வீட்டுக்குள்ளே போகாத ராஜி அங்கே வெளியிலேயே நின்று அப்பத்தாவை கூப்பிட்றாங்க. அப்பத்தா கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, நான் ராஜி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல ராஜியோட சத்தத்தை கேட்டு இங்கே சக்திவேலுக்கு அவ்வளோ கோவம் வருது. இன்னும் மறுபடியும் இந்த ராஜி வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண வந்திருக்கா போல, பார்த்தீங்களா நான் உங்கள் பொண்ணுக்கு எவ்வளோ திமிருன்னு, எம்பிட்டு தைரியம் இருந்தால் நம்ம வீட்டு வாசலில் வந்து நின்று நம்ம அம்மாவை கூப்பிடுவா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் முத்துவேல்னு எல்லாரும் ரொம்ப கோவமாக குமாரையும் கூட்டிகிட்டு வெளியில் வர உடனே இங்கே ராஜியோட அம்மா அழுகுறாங்க. வேண்டாங்க, அவள் எதுக்காக வந்திருக்கான்னு தெரியல, எதுவும் பிரச்சனை பண்ணிடாதீங்க, ஏற்கனவே பண்ண பிரச்சனைக்கே பாவம் ராஜி அவங்க வீட்டில் அவமானப்பட்டு நின்றுப்பா, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்னதான் இருந்தாலும் ராஜி உங்களோட பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி இங்கே வடிவு ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே ராஜி வடிவோட நகையை கையில் வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நகையை இந்த ராஜி கொண்டு வந்துட்டா போல அப்படின்னு சக்திவேல் சந்தோஷமா இருக்கும்போது கோவத்துல இருந்த ராஜி நகையெல்லாம் அப்படியே வீசுறாங்க. நகை எல்லாமே அங்கே முத்துவேல் முகத்துல பட்டு அம்புட்டும் கீழே விழுது. இதை பார்த்து சக்திவேலுக்கு அவ்வளோ கோவம். எவ்வளோ திமிரு இந்த ராஜிக்கு, இந்த பழனி நகையை யாருக்கும் தெரியாம வாங்கிட்டு போனது மட்டும் இல்லாம எங்களை அவமானப்படுத்த இந்த ராஜி வாசம் முன்னாடி நின்று இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி கடுப்புல பாக்குறாங்க. இங்க ராஜி ரொம்ப கோவமா சக்திவேல் கிட்ட, இனி ஏதாவது பிரச்சனை செஞ்சீங்கன்னா அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன், ஏன்னா இந்த நகையை நான் விருப்பப்பட்டு அம்மா கிட்ட வாங்கலை, அவங்களோட பொண்ணுக்கு ஆசை ஆசையாக கொடுத்த நகையை கூட இப்படி நீங்கள் பிரச்சனை பண்ணி தான் வாங்குவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இந்த நகையை நான் தொட்டு வாங்கியிருக்க கூட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் என்னை பற்றியும் கதிரை பற்றியும் நினச்சிட்டு இருக்கிறது எல்லாமே தப்பான ஒரு விஷயம். ஏன்னா நான் கதிரை விரும்பவும் இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி கதிரை பார்த்தாலே அம்புட்டு கோவப்படுவேன். கதிர் கூட தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா நான் கதிரை நேசிக்கவும் இல்லை, விரும்பவும் இல்லை. நான் விரும்பினது வேற ஒரு பையனை, அவனை நம்பி தான் கல்யாணத்தப்ப வீட்டில் உள்ள நகை பணம்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அவன் என் என் மேலே இல்லை, இந்த நகை மேலேயும் பணத்து மேலேயும் ஆசைப்பட்டுட்டு என்னை அப்படியே விட்டுட்டு போயிட்டான். நான் எங்கே போகிறது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அங்கே நின்று அழுதுட்டுருக்க சமயம் இங்கே கதிர் எனக்காக ஆறுதலாக வந்து நின்னான். என் வாழ்க்கைக்காகவும் நான் யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு நம்ம குடும்பமான காப்பாத்துறதுக்காக எனக்கு வாழ்க்கை கொடுக்க எல்லாத்தையுமே மீறி கல்யாணம் பண்ணி இந்த ஊருக்கு என்னை கூட்டிகிட்டு வந்தான். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாமல் கதிரை எப்படிலாம் வாய்க்கு வந்தபடி பேசுனீங்க, நான் செஞ்ச தப்புக்காக கதிரை எப்படிலாம் அவமானப்படுத்துனீங்க. இப்போ சொல்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி நான் கதிரை ஏறெடுத்து கூட பார்த்ததில்ல. சொல்லப்போனால் கதிரை எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது, அவன்கிட்ட பேசணும்னு கூட நினச்சதே இல்லை. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கதிரோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டேன். கதிர் மாதிரி ஒரு நல்ல புருஷன் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இது எதுவுமே தெரியாமல் எப்போ பார்த்தாலும் பாண்டியன் மாமா உங்கள் சொத்து மேலே ஆசைப்பட்டு தான் என்னை கதிர்க்கு கல்யாணம் பண்ணி வச்சாருன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி அவமானப்படுத்துறீங்களே, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? உண்மை என்னன்னு தெரியாமல் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் என் தாங்கிக்கிட்டு நான் ஒன்றும் சும்மா இருக்க முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் என்னோட குடும்பம் கிடையாது, பாண்டியன் மாமா வீட்டில் உள்ளவங்க தான் என்னுடைய குடும்பம். இனி என் குடும்பம் அவமானப்பட்டு நிற்க நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக போன ராஜி, இந்த பக்கம் ராஜியோட வீட்டில் உள்ள எல்லாரும் நிற்கிறாங்க, இந்த சைடு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே நிற்கிறாங்க. நடுவில் நிற்கிற ராஜி உண்மை எல்லாத்தையுமே சொல்லி கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற உண்மையை எல்லாத்துக்குமே புரிய வைக்கிறாங்க. ராஜி சொன்ன உண்மையை கேட்டு இங்கே ரெண்டு வீட்டாருமே ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பயப்படுறாங்க கோமதி, நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்ற விஷயத்த ராஜி மட்டும் சொல்லிட்டா அவ்வளவுதான், என் வீட்டுக்காரர் என்னை உண்டில்லைன்னு பண்ணிடுவாளே, இவ ஏதோ நகையை தான் கொண்டு போய் கொடுக்க போறா அப்படின்னு பார்த்தா நடந்த எல்லா உண்மையும் போட்டு நல்லா சொல்லிக்கிட்டே இருக்காளே, நான் வசமாக மாட்டிப்பேன் போலயே அப்படின்ற மாதிரி முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க கோமதி. சக்திவேல் ரொம்ப கோவமாக ராஜிக்கிட்ட, என்ன அந்த பாண்டியனையும் கதிரையும் காப்பாத்துறதுக்காக நீயா புதுசாக ஒரு கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கியா, இதை நாங்கள் நம்புவோம் நினச்சிட்டு இருக்கியா ராஜி, அதான் நகையை வீசிட்டல போயிட்டே இரு அப்படின்னு சொல்ல, சித்தப்பா இதோட நிப்பாட்டிக்கங்க, நான் எங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உரிமையாக பேசலை, பாண்டியனோட மருமகளாக இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் அமைதியாக இருங்க, எங்கள் அப்பா என்ன வேணாலும் முடிவெடுக்கட்டும், அதுக்கிடையில வர உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராஜி, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. எவ்வளோதான் இங்கே கதிர் எனக்காக என்னென்ன ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுட்டு இருந்தாலும் கதிர் அவமானப்பட்டு நிற்கிறதையோ இல்லை பாண்டியன் மாமா அவமானப்பட்டு நிற்கிறதையோ பார்த்துட்டு இனியும் சும்மா இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு நான் இந்த உண்மையை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். நான் சொன்னது எல்லாமே உண்மை, நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் நான் சொன்னது மட்டும்தான் உண்மை. கதிர் மேலேயும் இருக் எந்த தப்பும் இல்லை, பாண்டியன் மாமா மேலேயும் எந்த தப்பும் இல்லை. தப்பு செஞ்சது எல்லாமே நான் தான். உங்கள் பேச்சை கேட்டு நீங்கள் சொன்னபடி கல்யாணம் பண்ணியிருந்தா இப்போ பாண்டியன் மாமா குடும்பத்தில் உள்ள யாரும் உங்கள் முன்னாடி அவமானப்பட்டு நின்றுக்கவே மாட்டாங்க. இப்படி தப்பு செஞ்ச என்னால் அவங்க அவமானப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்பா நீங்கள் செஞ்சது பெரிய தப்புப்பா, முதல்ல பாண்டியன் மாமா கிட்டேயும் கதிர்கிட்டையும் நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. இதை கேட்டுட்டு இருந்த முத்துவேல் வடிவு அப்போ தானே எல்லாருக்குமே புரிய வருது. அப்போ ராஜி வேற யாரையோ வந்து விரும்பியிருக்கா, அவங்க கூட போய் பணம் நகைன்னு எல்லாத்தையுமே எப்படியோ போச்சு. ஆனால் இவ ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கறதுக்காக கதிர் கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாரு முத்துவேல். இந்த பக்கம் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாரு பாண்டியன். பாண்டியன் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. நான் அவமானப்பட்டு நிற்க போய் உண்மையை மூடி மறைச்ச கதிரை காப்பாத்துறதுக்காகவும் இனி இந்த உண்மை மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பாவம் அவளை பற்றின உண்மையை எல்லாரும் முன்னாடியும் இப்படி சொல்லிட்டாளே, அவளுக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும், யா எங்களை யாரும் அவமானப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக ராஜி இப்படி இந்த மாதிரியான உண்மையை சொல்லுவான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாகவே கதிர் விருப்பப்படாத ராஜியை கல்யாணம் பண்ணியிருக்கான், அதுவும் அவளோட நல்வாழ்க்கைக்காகன்னு ராஜி சொன்னதை கேட்டு தான் இந்த கதிர் மேலே எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயமே வருது. கதிர் என்னோட பையன்னு நிரூபிச்சிட்டான். நம்மளுக்கு ஆகாத குடும்பமாகவே இருந்தாலும் அவங்க ஒரு கஷ்டத்தில் இருந்தால் ஓடி போய் உதவுற குணம் எனக்கு, அதே மாதிரி இந்த கதிர் செஞ்சதுலேயும் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. கதிரை பார்த்து ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. இங்கே உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட முத்துவேல், நாங்கள் தான் கதிரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், கதிர் தான் இங்கே ராஜியை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி பணம் நகைன்னு ஆசைப்பட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டான்னு நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உண்மை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இங்கே பாண்டியன் கிட்ட வந்து முத்துவேல் மன்னிப்பு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் கதிர்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு. நீங்கள் என் பொண்ணுக்காக செஞ்சது எவ்வளோ பெரிய விஷயம்னு தெரிஞ்சுக்காம உங்களை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தணும், உங்கள் குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு எத்தனை நாளும் நினச்சிருக்கேன். ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கை இப்போ நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணமே உங்களோட குடும்பம்தான். இந்த விஷயம் இப்போ ராஜி மூலமாக தெரிய வர போய் தான் நான் எப்படிப்பட்ட தேவையில்லாத வேலையெல்லாம் உங்கள் குடும்பத்துக்கு எதிராக செஞ்சுருக்கேன்னு எனக்கு புரிய வருது அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவேல் மனசு மாறி இங்கே கதிர்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் மன்னிப்பு கேட்க, இங்கே பாண்டியன் ராஜி என்னவோ திடீர்னு நகையை கொண்டு போய் கொடுக்க போகிறேன் அப்படின்னு தேவையில்லாத வேலையை செய்கிறான்னு நினச்சேன். ஆனால் ராஜி இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கான்னு எனக்கு தெரியாமல் போச்சு. ராஜியை நான் தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி ராஜியை பார்த்து கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. ராஜி எடுத்த முடிவால் இங்கே முத்துவேலும் பாண்டியனும் ரொம்ப சந்தோஷமாக ஒன்று சேர்றாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சக்திவேலுக்கு தாங்கவே முடியல. இந்த ராஜியை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே மகளாக அவங்க ஏற்றுக்க கூடாது. இந்த ராஜி போனவ போன மாதிரியே இருந்தாதான் இந்த சொத்து எல்லாமே குமாரோட பேருக்கு வரும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ராஜி என்னடானா அவளை பத்தின உண்மையெல்லாம் சொல்லி பாண்டியன் மேலேயும் கதிர் மேலேயும் எந்த தப்புமே இல்லைன்னு அவ எல்லா உண்மையும் சொல்ல போய் அண்ணன் மனசு மாறிட்டாரு. ராஜியை மகளா ஏத்துக்கிட்டு இந்த கதிரையும் மருமகனா ஏத்துக்கிட்டாரு. பாண்டியன் குடும்பமும் எங்க அண்ணன் குடும்பமும் ஒன்னாயாச்சு. அப்படி இருக்கும்போது இந்த சொத்து எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காம போயிருமோ, நாம நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்னால போச்சு அப்படின்னு இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்ததால சக்திவேல் ரொம்பவே வேதனையில இருக்காரு, கடுப்புல இருக்காரு. ஆனா ஆனா ராஜி தைரியமா செஞ்ச இந்த செயலால ராஜியை நினைச்சி பாண்டியனும் கதிரும் ரொம்பவே பெருமைப்படுறாங்க.